SMR the BOSS இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் தர்ற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வந்துடும்.
வணக்கம். SMR the boss YouTube channel வந்து கிட்டத்தட்ட 1.5 வருடங்களாக ஆகிறது. அதை ஆரம்பித்து யூடியூப் சேனல் மூலியமாக எவ்வாறு நிலத்தடி நீரோட்டம் காண்பது என்பது பற்றி முழுமையாக அந்த வீடியோக்கள் மட்டும்தான் இதில் இடம்பெற்றுள்ளது. இதனால் எத்தனையோ நண்பர்கள் எப்படி நிலத்தடி நீரோட்டம் காண்பது என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு இப்போது இதன் மூலம் ஏகப்பட்ட நண்பர்கள் நிலத்தடி நீரோட்டம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நானும் இந்த அளவுக்கு அதை கற்றுக்கொண்டு கொஞ்சம் நுணுக்கங்களையும் தெரிந்து கொண்டு நிலத்தடி நீரோட்டம் பார்ப்பதற்கு எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த SMR the boss YouTube channel Thiru Murthy அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது கள்ளக்குறிச்சி மாவட்டங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து பக்கத்தில் தேகதுருவம், தேகதுருவிலேருந்து ஒரு Panayangal கிராமம், கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. என் காட்டுக்கு ரொம்ப தண்ணி வசதி கம்மியாக இருந்துச்சு. குறைஞ்சது கிணத்துலேருந்து போட்டோம்னா ஒரு மடை தான் பாயும், ஒரு 5 நிமிஷம் தான் பாயும். அப்புறமா நானே யோசனை பண்ணேன், போர் போட்டால் ஓரளவுக்கு செட் ஆகுமா அப்படின்னு. அப்புறம் இந்த மாதிரி பக்கத்தில் ஒருத்தர் முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், தண்ணி பார்க்குறவர் தான். அவரை கூப்பிட்டு வந்து சரி பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு சும்மா சாம்பிளுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து பார்த்து போட்டோம். எனக்கு கொஞ்சம் 4 இன்ச்சு தண்ணி கிடைக்குன்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் சந்தேகம், அந்த மாதிரி இடத்த எங்கே 4 இன்ச்சு தண்ணி கிடைக்க போகுது அப்படின்னு. அப்புறம் பரவாயில்ல கூப்பிட்டு வந்து பார்த்தோம், 4 இன்ச்சு தண்ணி தாராளமாக கிடச்சிக்கிச்சு. 400 அடி தான் போட்டது. வண்டிக்காரனே இப்போ 4 இன்ச்சு தண்ணி வரும்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அதனால் இப்போதைக்கு ஒரு 12 மணி நேரம் ஓடுது. இப்போ தான் இன்றைக்கி தான் செக் பண்ணோம். அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, நல்லா கிடச்சிருக்கு. SMRR மூர்த்திக்கு என்னோடய நன்றி. அதுதான் எனக்கு.
தண்ணினா ப்ரெஷர் குறையாதே தான் இருக்குது இவ்வளோ நேரம் ஓடியும்.
ம் தண்ணி அந்த அளவுக்கு தண்ணி வேணா.
அதான்.
Brother was caught in the crossfire. Was caught in the crossfire.